அனஸ் இப்னு மாலிக் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் உங்கள் சகோதரனுக்காக நீங்கள் விரும்புவதையே விரும்பும் வரை நீங்கள் முழுமையான ஈமான் கொண்டவராக இருப்பதில்லை. சகோதரன் என்பதில் முஸ்லிம் சகோதரன் மட்டுமல்ல, மற்ற மத சகோதரர்களும். அவர் ஈமான் முழுமையடைய ஒருவர் தன்னுடைய நலனை விரும்புவது போலவே மற்றவருக்கும் நன்மையை விரும்ப வேண்டும். இது வெறும் உணர்ச்சி அல்ல, நடத்தை மற்றும் செயல்களால் வெளிப்படுத்த வேண்டிய ஒரு குணம். இந்த ஹதீஸ் முஸ்லிம்களின் சமூக உறவு, அன்பு மற்றும் பரஸ்பர கருணையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. அந்த காலத்திலும் சிலர் தங்களுக்கு நன்மை தேடி பிறருக்கு அநீதி செய்வது வழக்கமாக இருந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈமான் முழுமை என்பது நீங்கள் விரும்பும் நன்மையை பிறருக்கும் விரும்புவதே என்று கற்றுக் கொடுத்தார்கள். நீங்கள் துஆ செய்தால் மற்ற சகோதரர்களுக்கும் துஆ செய்யுங்கள். அல்லாஹ் கூறுகிறான், அன்பும் கருணையும் இல்லாமல் ஈமான் முழுமையடையாது.
மேலும் இஸ்லாமிய அறிவுக் காணொளிகளை அறிந்து கொள்ள லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போன்ற ஆழமான தலைப்புகளை உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து அனைவருக்கும் பயனடையச் செய்யுங்கள்.